சிவசிவா. சோழநாடு எண்ணற்ற சிவ திருத்தலங்களுக்கு பெயர் போனது. அந்த வகையிலே சுரைக்காயூர் என்ற ஒரு ஊர், கும்பகோணம் அந்த கொல்லுமாங்குடி, அதாவது காரைக்கால் சாலையிலே கற்கத்தி என்ற ஒரு இடத்திலிருந்து திருப்பாம்புரம் செல்வோம். அந்த திருப்பாம்புரம் செல்லும் பொழுது இந்த ஊரை கடந்து தான் செல்ல வேண்டும். சிறிய கிராமம். அங்கே திரு அனந்தராமன் ஐயர் என்பவர் அவர்கள் முன்னோர்கள் கட்டி காத்த கோயில் தொடர்ந்து கண்போல் காத்து வருகிறார். திரு நடராஜ ஐயர் குடும்பத்தினரும் ஊரார்களெல்லாம் சேர்ந்து வருகிற எதிர்வரும் 1-2-2024 காலை குடமுழுக்கு நடக்கிறது. அம்பிகை பேர் ஸ்ரீ குந்தலாம்பிகை, சாமி பேர் ஸ்ரீ விக்கிரம சோழேஸ்வரர் என்று பெயர். அங்கே திருமால் திருவீழிமிழலையிலே சக்கரம் பெற்ற பிறகு இங்கே வந்து வணங்கிய காரணத்தால் விஜய சுதர்சனபுரம் என்றும் இதற்கு ஒரு பெயர் உண்டா. இன்னொரு வழக்கமான ஒரு செய்தி, ஔவையாரிடம் ஒரு சுரைக்காயை கொடுத்து பெருமான் வந்து அங்கே வீழிமிழலைக்கு பாதியை விதைக்க வைத்து கொண்டு பாதியை கறிக்காக வீழிமிழலை அன்னதானத்துக்கு கொண்டு வந்து கொடு என்று சொன்னதாக அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால் சுரைக்காயூர் என்றும் வந்து சொல்வார்கள். மிகவும் சிறப்பாக அங்கே ஏற்பாடு செய்து அந்த கிராமத்தர்கள்லாம் ஒருங்கிணைந்து அதை வந்து நடத்துகிறார்கள். அன்பர்கள் எல்லாம் அதில் வந்து 4 கால யாகசாலை பூஜைகள் நடக்கின்றன. அன்பர்கள் அங்கே சென்று பங்கு கொண்டு இறை அருளுக்கு ஆளாக வேண்டுகிறேன். கோமல் சேகர், வணக்கம்.